அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்துடைய அடிப்படைகள், இஸ்லாத்துடைய போக்கு, இஸ்லாத்துடைய பொதுத்தன்மை இலக்குகளை யார் ஆய்வு செய்கிறார்களோ அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அம்சம்தான், ஒரு முஸ்லிமால் இந்த உலகத்துடைய முதல் பணக்காரனாக வர முடியாது. ஒரு முஸ்லிம் இஸ்லாத்துடைய கன்செப்டுகள், இஸ்லாத்துடைய அந்த இஸ்லாத்துடைய அந்த போக்கு, அந்த பொதுத்தன்மை யார் விளங்கி கொள்கிறாங்களோ அவங்க இதை விளங்கி கொள்வாங்க. உலகத்தில் வந்து முஸ்லீம் மொத்தம் முதல் பணக்காரனாக வரணுமென்ற போட்டி வந்து ஒரு நாளும் கூடாது, அடுத்தது சாத்தியமும் இல்லை, அது ஒரு போட்டியும் அல்ல, இது சாத்தியம் இல்லை அப்படி என்கின்ற அமைப்பில் நான் கொஞ்சம் ஒரு விரிவாக ஒரு ஹுத்துபா உரையில் நான் பேசியிருந்தேன். அதற்கு ஒரு அதாவது பின்னூட்டம் வந்திருந்தது. அதுக்குரிய நான் விளக்கத்தை சொல்லலாம் என்று தான் நான் இதை பதிவு செய்கிறேன். என்ன பின்னூட்டம் அப்படின்னு சொன்னால், அந்த கன்செப்ட் பிழை, அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னு சொன்னால் பாருங்கள், அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் வந்து அவருடைய பணக்கார், அவர் மிகப்பெரிய பணக்காரனாக இருந்ததுனால தான் அவர் அதுக்குரிய கணக்கெல்லாம் காட்டி சொர்க்கம் போகிறதுக்கு வந்து தவண்டு தவண்டு சொர்க்கம் போவார், கடைசியாக சொர்க்கம் போவார் என்ற அமைப்பில் செய்தி வந்திருக்குது. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் மிக பெரும் பணக்கார், ரிச்சஸ்ட், மிகப்பெரிய பணக்காரனாக, மிகவும் பெரிய பணக்காரனாக இருந்தார் அப்படி இருக்குது அப்படி என்ற ஒரு குறிப்புகளோடு அந்த மறுப்பு வந்திருந்தது. அவர்களுக்கு தெளிவுக்காக நான் இதை பதிவு செஞ்சுக்கிறேன். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் பணக்காரனாக இருந்தார் என்பதற்கு ஆதாரம் இருக்குது. ஆனால் ரிச்சாக இருந்தார்ன்றதுக்கு ஆதாரம் இருக்குது, ரிச்சஸ்டாக இருந்தார்ன்றதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. மிகப்பெரிய பணக்காரனாக இருந்தார், ஃபஸ்ட்டு பணக்காரனாக இருந்தார், லீடிங் பணக்காரனாக இருந்தார்ன்றதுக்கான எந்த விதமான ஆதாரமும் ஹதீஸ்களில் இல்லை. இரண்டாவது வந்து அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் தவண்டு தவண்டு போறார் என்பது நிராகரிக்கத்தக்க இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ். இமாம் இப்னுல் ஜவுசி அவர்கள் வந்து கிதாபுல் மௌதுஆத்தில் இதை கொண்டு வராரு. அதே போல் இமாம் அஹ்மது வந்து கிஸ்ப், இது பொய்யான செய்தி என்றார். இன்னும் பல அறிஞர்கள் வந்து என்னது இது வந்து மனாக்கீர், அதாவது நிராகரிக்கத்தக்க முரண்பட்டு அறிவிக்கக்கூடிய உமாராவால் அறிவிக்கப்பட்ட அறிவிப்பு அப்படின்றாங்க. எனவே இந்த செய்தியை வச்சு நம்ம அதுக்குரிய ஆதாரமாக நம்ம சொல்ல முடியாது. அப்படியே அவர் ரிச்சஸ்ட், மிகப்பெரிய பணக்காரனாக இருந்தார் என்று வைத்து கொண்டாலும் நம்ம சொன்ன கன்செப்டுக்கு அது ஒரு முரண்படவும் இல்லை. என்ன காரணம்னு சொன்னால், உலகத்தில் போட்டி போட்டு first, second, third, fourth, fifth இப்படி என்று வாரது வேறு, ஒருத்தன் வந்து ஒரு ஊரில் மிகப்பெரிய பணக்காரனாக இருக்கிறார் அப்படின்றது வேறு. நான் சொல்ல வந்தது என்னென்னு சொன்னால், உலகத்தில் முதல் பணக்காரனாக முஸ்லீம் வர வேண்டும், உலகத்தில் மிகப்பெரிய அதாவது தொழிலதிபராக முஸ்லீம் வர வேண்டும் என்பது ஒரு நல்ல ஒரு முஸ்லீமுடைய லட்சியமே அல்ல. அப்படி இஸ்லாத்துடைய அந்த கன்செப்டுக்கு அது சரியே வராது, இது சாத்தியமும் இல்லை. இஸ்லாம் என்ன செய்ய சொல்லுது? ஜக்காத்து கொடுக்க சொல்லுது, தர்மம் செய்ய சொல்லுது, சொத்துக்களில் 3/1 வரைக்கும் வசியத்து செய்ய அனுமதிக்குது, உலகம் ஃபுல்லாக என்னது நல்ல வேலைகளை செய்ய சொல்லுது. அது மாத்திரமல்ல, அதாவது இயன்ற அளவுக்கு ஒரு முஸ்லீம் சேமிக்காமல் செலவழிச்சிட்டு ஃபீ சபீல் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிச்சிட்டு எவ்வளோ ஒன்று சொல்லி காட்டுது, ஹராம்களெல்லாம் பேண சொல்லுது, வட்டி பொருளாதாரத்தை இஸ்லாம் தடுக்க சொல்லுது. இப்படியெல்லாம் சேர்த்து பார்க்குற நேரத்தில் இது ஒரு பொழுது என்னது இது சாத்தியமில்லை. இந்த உலகத்தில் செலவீனங்கள் சம்பந்தமான அந்த முறைமைகளை ஒரு உலகாதாயங்களோடு நோக்கினாலே தவிர, சம்பாத்தியத்துடைய வழிமுறைகளை எல்லையற்று விதிமுறைகளற்று நோக்கினாலே தவிர இது வந்து சாத்தியமில்லை. அது ஒரு முஸ்லீமுக்கு சாத்தியமில்லை என்ற அந்த கன்செப்ட் 100க்கு 100% சரியானது. இது எனது தனிப்பட்ட கருத்தும் கிடையாது, பல இஸ்லாமிய அறிஞர்களுடைய கருத்துக்களோடு இது சம்பந்தப்பட்டது. அதனால் அந்த அந்த குறிப்பு வந்து எந்த வகையிலையும் என்ன செய்யாது, அந்த ரெண்டு குறிப்புகளும் வந்து எந்த வகையிலையும் நான் சொன்ன விஷயத்துக்கு முரணாக அமையாது என்பதை நான் தாழ்மையாக இந்த இடத்துல விளங்கப்படுத்திக் கொள்கிறேன்.